<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. ஸோ இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் shawarma கடைக்கு போயிருந்தோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கை வாக் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் Nelsonmanikam ரோட்டில் இருக்க ஓ my shawarma போயிருந்தோம். ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க அங்கே shawarma. டிஃப்ரெண்ட்டான இருந்துச்சு. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டூ ஹண்ட்ரட்குள்ளே முடிஞ்சிருக்கும். நான் உங்களுக்கு மெனு கார்டே காமிச்சிருப்பேன், நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆஃபு அதாச்சும் ரோல் டைப்பில் இருக்குது, பிளேட் shawarma, ரோல் shawarma அந்த மாதிரிலாம் இருக்குது, ஸ்பெஷல் shawarma இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சிக்கன் லோடட் ஃப்ரைஸ் அப்படின்னு ஒன்று வாங்கினோம், நல்லா இருந்துச்சுங்க. அதே மாதிரி சிக்கன் வித் சிப்ஸ் அப்படியே அதுவும் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் போனால் அதுவும் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த கடை தெரிஞ்சிருக்கலாம். பழமுதிர் சோலை இருக்குது. ஸோ அதுக்குள்ளே தான் இந்த கடைங்கள்லாம் இருக்குது. எதிரிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சாப் சொன்னேன், யாருக்குமே நம்ம சேனலில் இருக்கும் டெல்லி சாப், அந்த கூட நான் போட்டிருப்பேன் அந்த கடை. அப்புறம் குல்ஃபி கடை, அப்புறம் வந்து பேக்கரி, இந்த மாதிரி நிறைய கடைங்களாம் இருக்குது. ஸோ அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு எதாவது நீங்கள் சாப்பிட்லாம். நாங்கள் வந்து குல்ஃபியும் வாங்கினோம். அதுக்கப்புறம் ஸ்பைசஸ், நட்ஸஸ் அந்த மாதிரி கடைங்களாம் இருக்குது. டேட்ஸ், அம அதாச்சும் நம்மளுக்கு துபாயில் கிடைக்கிற டேட்ஸ்லாம் கூட அந்த கடையில் அங்கே எதிரில் அந்த ஒரு ஷாப் இருக்குது, டேட்ஸ் கடை, பேரிச்சம்பழத்துக்கான கடை, அதையும் இருக்குது. சும்மா அப்படியே ஒரு சும்மா ஒரு சின்ன விளாக் அன்றைக்கி மினி விளாக் மாதிரி எடுத்தோம் அன்றைக்கி நாங்கள். ஸோ அன்றைக்கி போயிட்டு ஐஸ்கிரீம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பிளேட் shawarma வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவே சிக்கன் மட்டும் தான் இருக்குங்க. அதில் உங்களுக்கு அதில் கோஸ் கோஸ்லாம் எதுவுமே போடல, வெஜிடபிள்ஸ் இல்லாமல் வெறும் ஃபுல் சிக்கன் மாதிரியே கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அந்த shawarma. எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தார். இன்னொரு டைம் போய் அங்கே சாப்பிட்ணுமே சொல்லிட்டு இருக்காரு. அநேகமாக இன்னொரு டைம் நாங்கள் போனாலும் போவோம். ஸோ இது சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோடட் என்னது ஆமாம் ஃப்ரைஸ் லோடட் சிக்கன் அப்படின்னு ஒன்று சாப்பிட்டோம். அதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இது ரெண்டுமே சாப்பிட்டோம். இது ரெண்டு சாப்பிட்டதுமே நம்மளுக்கு ஃபுல்லாகிடுச்சு. வேறு அடுத்தது நம்ம அடுத்தது ஆர்டர் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு தோணல. இத்தனை இந்த ரெண்டு ஐட்டமும் நாங்கள் நாலு பேர் சேர்ந்து சாப்பிட்டோம். இதுவே எங்களுக்கு ஃபுல் ஃபில் ஆகின மாதிரி ஆகிடுச்சு. அடுத்தது சாப்பிடணுமே தோணல. அதுக்கப்புறம் வந்து வரும்போது பசங்க வந்து பக்கத்தில் வந்து ஒரு கடையில் வந்து சிக்கன் நகட்ஸ் வாங்கினோம். அது வந்து நாங்கள் வந்து பார்சல் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இதுதான் பண்ணோம் அன்றைக்கி. வந்து இப்படி தான் போச்சு அன்றைக்கி டே எங்களுக்கு. ஈவினிங் டைமில் தான் போனோம். ஈவினிங்கில் நைன் ஓ கிளாக் மேலே ஆகிடுச்சு. நைன் ஓ கிளாக் அப்புறம் தான் நாங்கள் போனோமே அங்கே. இதுதான் அந்த இதுதான் அந்த ஃப்ரைஸ் லோடட் சிக்கனு. சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் சிக்கனும் சேர்த்து கொடுத்துருந்தாங்க. அது மேலே ஊற்றிருக்கிற அந்த சாஸ் சூப்பராக இருந்துச்சு. மைனஸும் நம்மளுக்கு தனியாக கொடுத்துட்றாங்க. மைனஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியாக கொடுக்குறாங்க, கெச்சப் கொடுக்குறாங்க. ஸோ இது ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட முடியல. லாஸ்ட் நானும் சஞ்சய் சாப்பிட்டு சாப்பிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் வச்சுட்டோம், முடியல. அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் ஃபுல்லாக முடிச்சார், அது ஓவர் பண்ணி. அதுக்கப்புறம் இங்கே சா தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அது கிளம்பிட்டோம். அப்புறம் குல்ஃபி சாப்பிட்டோம், குல்ஃபியும் வாங்கினோம். ஸோ அதுவும் சாப்பிட்டு அங்கேயும் நான் குல்ஃபிலாம் கூட நல்லா தான் இருந்துச்சு டேஸ்ட் எல்லாமே. மலாய் குல்ஃபி, ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், என்னென்ன ஃப்ளேவரில் வேணுமோ அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இதெல்லாம் சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வர வழியில் லைவ் போட்டிருப்பேன். அந்த லைவ் நீங்கள் அன்றைக்கி பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் வீடியோஸ் வந்திருக்காது. இதுக்கப்புறம் நம்ம வீடியோவில் சேனலில் தொடர்ந்து வீடியோஸ்லாம் வரும். மறக்காமல் நம்ம சேனலில் புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கான் வச்சுருங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வீடியோ தேடி வந்துகிட்டே இருக்கும். ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த கடை எம் எம்ஓவா யாமோ சாரி யாமோ இந்த கடையில் வந்து தான் சிக்கன் நகட்ஸ் வாங்கணும். இங்கே சிக்கன் நகட்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஃபைனலாக அதோட முடிஞ்சிருச்சு. நீங்களும் அந்த சைட் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஓமை shawarma ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு ஒரு சின்ன கிளிப்பிங்காகவோ ஒரு சின்ன வீடியோவாக எடுத்திருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த சைட் போனீங்கன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye.